அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச போதை ஒழிப்பு தினமான இன்று மது போதை மறுவாழ்வு மையங்கள் சங்கங்கள் சார்பாக நடத்தப்படும் இந்த விழிப்புணர்வு பேரணிக்கு வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்பதோடு, இந்த பேரணியின் மூலம் வரும் தலைமுறைகளிடம் மது போதையிலிருந்து அவர்களை விடுவிக்கவும், மது இல்லாத தலைமுறைகளையும் போதை இல்லாத தலைமுறைகளையும் உருவாக்குவதற்கும் ஒரு விழிப்புணர்வு பேரணியை தொடங்குவதற்காக இங்கே சமூக ஆர்வலர்களும் கல்லூரி மாணவர்களும் அரசியல் தலைவர்களும் மக்கள் நல செயல்பாட்டாளர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களோடு இந்த விழாவில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு பேரணியாக அமைந்திருக்கிறது. இதுபோல இன்று நாடு முழுக்க இன்றைக்கு இந்த விழிப்புணர்வு பேரணிகள் நடத்தப்படுகிறது. காரணம், மது இல்லாத தலைமுறைகளை உருவாக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் இதற்கு பொதுமக்களாகிய நீங்களும் ஊடகங்களும் சமூக ஆர்வலர்களும் ஒத்துழைக்கும் போதுதான் வரும் தலைமுறைகளை நேர்வழிப்படுத்த முடியும், அறம் சார்ந்த வழியில் எடுத்து போக முடியும் என்பதற்கு இதுபோல பேரணிகள் எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது.
சார், அதே போல வந்து திமுக அரசு வந்து ஆட்சிக்கு வந்து
அதெல்லாம் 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 பேசக்கூடாது.
ஆண்டுதோறும் இந்த மாதிரி
அதெல்லாம் அதெல்லாம்
ஆண்டுதோறும் இந்த மாதிரி விழிப்புணர்வு பேரணி தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு.
அதெல்லாம் வேண்டாங்க சார்.
ஒவ்வொரு ஆண்டும் இந்திய அளவுலையும் நடத்தப்படுது. இருந்தாலும் இன்னும் இந்த போதை பழக்கம் வந்து புழக்கத்தில் இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. எந்த அளவுக்கு மிகப்பெரிய அரசு வந்து முயற்சி எடுக்கணும், எந்த மாதிரியான?
இல்லை, எப்போதுமே தண்டனைகள் அதிகமாக இருக்கணும். அதை நான் வந்து எந்த அரசியலை பற்றி பேசலை. இங்கே எல்லாருக்குமே எல்லா அரசும் வந்துக்கிட்டு இருக்கு. அவர் அரசியலுங்கிறது நீங்களும் நானும் சேர்ந்தது தான். வெறும் தலைவர்கள் மட்டுமோ அல்லது பொறுப்பில் உள்ளவங்க மட்டுமோ அரசியல்வாதிகள் அல்ல, நீங்களும் நானும் கூட அரசியல்வாதிகள் தான். அதனால வேண்டி இங்கே வந்து எல்லாருமே ஒத்துழைத்து எல்லாரும் ஒரே ஒரு நேர்கோட்டில் நின்னா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம கலைந்தெடுக்க முடியும். அதற்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்ப காலத்துலேருந்து சொல்கிறது இருப்பேன், எப்போதுமே இது போல சமூகத்துக்கு ஒவ்வாத பிரச்சனைகளுக்கு சட்டங்களும் தண்டனைகளும் ரொம்ப கடுமையாக இருக்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கிறது.
நன்றி. போதும்.
கை நீட்டுப்பா.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.